கிறிஸ்தவ தொலைக்காட்சிகள். ஒரு காலத்தில் கிறிஸ்தவ நிகழ்ச்சிகள் ஒளிபரப்ப தொடங்கிய போது அநேகர் மற்றற்ற மகிழ்ச்சி அடைந்தனர். காரணம், இனி நாம் தேவனுடைய வார்த்தையை நாம் வீட்டிலேயே கேட்கப் போகிறோம் என்று. ஆனால் அந்த மகிழ்ச்சி நீண்ட நாட்களுக்கு நீடிக்கவில்லை. ஏனென்றால் இன்றைக்கு பல கிறிஸ்தவ நிகழ்ச்சிகள் கள்ள தீர்க்கதரிசிகளின் புகலிடமாகவும் வேத வசனத்திற்கு சற்றும் ஒத்து போகாத போதனைகளின் பிறப்பிடமாகவும் மாறியிருக்கின்றன. தொலைக்காட்சியில் ஒரு நிகழ்ச்சி ஒளிபரப்பாகிவிட்டாலே அது முற்றிலும் உண்மை என்று நம்பும் மக்கள் கூட்டம் இருப்பதால் நிகழ்ச்சிகளை ஒளிபரப்பு செய்வதற்கு பார்வையாளர்களுக்கு பஞ்சமில்லை. சில மாதங்களுக்கு முன்னர் ஒரு கிறிஸ்துவ நிகழ்ச்சியில் செய்தி கொடுத்தவர் சொன்னார், இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருப்பவர்கள் ஒவ்வொருவர் வீட்டிலும் ஒரு தேவதூதன் ஒரு தங்க சுருளை வைத்து கொண்டு வந்து நிற்பதை நான் காண்கிறேன் என்றார். அந்த நிகழ்ச்சியை பார்ப்பவர்கள் வீட்டிற்கு மட்டும் தேவதூதன் வருவதற்கு அந்த நிகழ்ச்சி என்ன பரலோகத்திலிருந்து ஒளிபரப்பப்படுகிறதா? ஆனால் நாம் எச்சரிக்கையாக இருக்கும்படி இப்படிப்பட்ட கள்ள தீர்க்க தரிசனங்களை பற்றி மத்தேயு அதிகாரம் 24 வசனம் 11 அநேக கள்ள தீர்க்கதரிசிகளும் எழும்பி அநேகரை வஞ்சிப்பார்கள் என்று இயேசு கிறிஸ்து முன்னறிவித்திருக்கிறார். மேலும் தேவன் எங்களுக்கு பரலோக தரிசனம் கொடுத்திருக்கிறார். பரலோகத்தில் ஒரு கமிட்டி இருக்கிறது. அந்த கமிட்டியில் நாங்களும் உறுப்பினர்கள் என்றது போல இயேசு கிறிஸ்துவே முன்னறிவிக்காத பல காரியங்களை அவர்கள் சொல்லுவதை கேட்கும்போது மத்தேயு 20ஆம் அதிகாரத்தில் செபதேயுவின் குமாரனின் தாய் இயேசுவிடம் வந்து, உமது ராஜ்யத்தில் என் 2 குமாரரில் ஒருவன் உமது வலது பக்கத்திலும் ஒருவன் உமது இடது பக்கத்திலும் உட்கார அருள் செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்வதையும், அதற்கு இயேசு கிறிஸ்து, நீங்கள் கேட்டுக்கொள்கிறது இன்னதென்று உங்களுக்கு தெரியவில்லை என்று அவர்களுடைய அறியாமையை சுட்டி காட்டுகிறார். இவர்களும் தங்களின் அறியாமையினாலே அல்லது பொய் தீர்க்க தரிசனமாகவோ இவைகளை சொல்லுவதை நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. தமிழ்நாட்டில் சமீபத்தில் சில முன்னணி தொலைக்காட்சி செய்தியாளர்கள் சேர்ந்து, கர்த்தர் எங்களை புதிதாக ஒரு ஆலயம் கட்டச் சொன்னார். அதற்காக மாதிரிகளை தேவனே எங்களுக்கு பரலோகத்திலிருந்து காண்பித்தார். அதை மாதிரியாகவே வைத்து இந்த ஆலயத்தை கட்டியிருக்கிறோம். இந்த ஆலய பிரதிஷ்டையில் கலந்து கொள்ள ஏதோ புறமத சாமி தரிசனத்திற்கு கட்டணம் நிர்ணயிப்பது போல குறைந்தபட்ச கட்டணம் ரூபாய் 1000 நிர்ணயித்து கிறிஸ்தவ உலகில் ஒருபோதும் கண்டிராத அளவுக்கு நல்ல கலெக்ஷனை பார்த்தார்கள். மேலும் பல புதிய புதிய பெயர்களில் பண வசூல் செய்யும் திட்டங்களை அறிமுகப்படுத்தி தனியார் பைனான்ஸ் நிறுவனங்களைப் போல இந்த திட்டத்தில் பணத்தை போடுபவர்களை தேவன் நூறத்தனையாக ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லுகிறார் என்று மக்களை வஞ்சிக்கும் திட்டங்களுக்கும் பஞ்சமில்லை. கெட்ட சிந்தனைகளும் சத்தியம் இல்லாதவர்களும் தேவ பக்தியை ஆதாய தொழிலென்று எண்ணுகிறவர்களுமாயிருக்கிற மனுஷர்களால் மாறுபாடான தர்க்கங்களும் பிறக்கும் என்று அப்போஸ்தலனாகிய பவுல் இளம் வாலிபனாகிய தீமோத்தேயுவுக்கு எழுதின 2ஆம் நிருபம் 6ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்தில் வாசிக்கிறோம். சென்ற ஆண்டு தமிழ்நாட்டில் உள்ள கள்ள தீர்க்கதரிசிகள் சேர்ந்து ஜப்பானிலும் கொரியாவிலும் கடுமையாக நிலநடுக்கங்களை தேவன் கட்டளையிட போகிறார். அந்த நாட்டு மக்களின் கொடிய பாவங்களினால் தேவன் அவர்களை நியாயம் தீர்க்கப் போகிறார் என்கிறார் என்று தீர்க்க தரிசனம் உரைத்தார்கள். ஜப்பானையோ கொரியாவையோ பற்றி தமிழகத்தில் தீர்க்க தரிசனம் உரைப்பதால் யாருக்கு என்ன லாபம்? சம்பந்தப்பட்ட இரு நாடுகளில் உள்ளவர்களுக்கும் இவர்களுக்கும் பேசிய மொழி புரியவா போகிறது? மேலும் இந்த இரு நாடுகளிலும் கடந்த ஆண்டுகளை ஒப்பிடுகையில் ஏற்பட்ட நிலநடுக்கம் குறைவு என்பது வேறு செய்தி. இவர்களை பற்றி வேதம் என்ன சொல்லுகிறது? 1 யோவான் அதிகாரம் 4 வசனம் 1 உலகத்தில் அநேக கள்ள தீர்க்கதரிசிகள் தோன்றி இருப்பதால் நீங்கள் எல்லா ஆவிகளையும் நம்பாமல் அந்த ஆவிகள் தேவனால் உண்டானவைகளோ என்று சோதித்து அறிந்து கொள்ள வேண்டும். தேவனுடைய பிள்ளைகள் தேவ வசனத்தை தெளிவாக படிக்கும்போது இப்படிப்பட்ட கள்ள உபதேசங்களை எளிதில் இனம் கண்டு கொள்ள முடியும். கிறிஸ்துவை முன்னிறுத்தாத எந்த ஒரு உபதேசமும் கள்ள உபதேசமே. கிறிஸ்துவின் இரட்சிப்பின் சுவிசேஷத்தை சொல்லாத எந்த ஒரு செய்தியும் வேத புத்தகம் சொல்லும் செய்தி அல்ல. தேவனை அறியாமல் அழிந்து கொண்டிருக்கும் மக்களுக்கு தேவை கிறிஸ்துவின் இரட்சிப்பின் சுவிசேஷமே அல்லாமல் தீர்க்க தரிசனம் அல்ல. வேத புத்தகம் முழுமையாக கொடுக்கப்பட்டிராத காலங்களில் தேவன் தரிசனங்கள் மூலமோ அல்லது தீர்க்கதரிசிகள் மூலமோ பேசினார். ஆனால் இன்றைக்கு தேவன் அப்படி பேச வேண்டிய அவசியமில்லை. ஏனென்றால் மனிதனிடம் தேவன் எதை பேச வேண்டும் என்று நிர்ணயித்தாரோ அதை முழுவதுமாக வேத புத்தகத்தின் மூலம் நமக்கு கொடுத்திருக்கிறார். ஆனால் இப்படிப்பட்ட கள்ள உபதேசங்களை பற்றி கேள்விப்படும் போது நான் சிறுவனாக இருந்தபோது ஞாயிறு பள்ளியில் பாடிய பாடல் என் நினைவுக்கு வருகிறது. ஒட்டகச்சிவிங்கி ஒட்டகச்சிவிங்கி உயர்ந்திருப்பது எப்படி? கர்த்தருக்கு பயந்தோரெல்லாம் உயர்ந்திருப்பார் அப்படி. யானைக்குட்டி யானைக்குட்டி பானை வயிற்று எதற்கு? வசன பஞ்சம் வந்துவிட்டால் என்ன செய்வேன் அதற்கு? தேவனுடைய சமாதானம் நம் அனைவரோடும் இருப்பதாக. ஆமேன்.